கோவா அறுபதாவது விடுதலை தினம் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் பங்கேற்பு. பிரதமர் வாழ்த்து. பனாஜி, டிசம்பர் பத்தொன்பது. கோவா மாநிலத்தின் அறுபதாவது விடுதலை தினத்தை ஒட்டி அந்த மாநிலத்துக்கு இரண்டு நாள் பயணமாக குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் சனிக்கிழமை சென்றடைந்தார். அவரை கோவா ஆளுநர் பகத்சிங் கோசியாரி, மாநில முதல்வர் பிரமோத் சாவந்த் ஆகியோர் விமான நிலையத்தில் வரவேற்றனர். கோவா மாநிலத்தின் அறுபதாவது விடுதலை தினத்தை ஒட்டி பனாஜியில் சனிக்கிழமை நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த், அவரது மனைவி சவிதா கோவிந்த், மாநில ஆளுநர் பகத்சிங் கோசியாரி. பிரதமர் வாழ்த்து. கோவாவின் அறுபதாவது விடுதலை நாளை ஒட்டி அந்த மாநில மக்களுக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். போர்த்துகீசியர்களின் ஆளுகையில் சுமார் நானூற்று ஐம்பது ஆண்டுகளாக இருந்த கோவா கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்னாம் ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி விடுதலை பெற்றது. கோவா விடுதலை நாளை ஒட்டி மாநில மக்களுக்கு பிரதமர் மோடி சுட்டுரையில் தெரிவித்துள்ளதாவது: கோவாவின் விடுதலை நாளை கொண்டாடி வரும் சகோதர சகோதரி சகோதரிகளுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் கோவாவின் விடுதலைக்காக வீரத்துடன் உழைத்தவர்களை பெருமையுடன் நினைவுகூர்கிறோம். வரும் ஆண்டுகளில் மாநிலம் தொடர்ந்து முன்னேற்ற பாதையில் செல்ல பிரார்த்திப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள கோவா முதல்வர் பிரமோத் சாவந்த், கோவா மக்கள் சார்பில் வாழ்த்துக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களது தொடர்பு உங்களது தொடர் ஆதரவினால் கோவா வளர்ச்சி பெற்று புதிய உச்சங்களை அடையும் என்று அறிவித்துள்ளார். கோவாவின் அறுபதா அறுபதாவது விடுதலை நாள் விழா மாநில தலைநகரான பனாஜியில் சனிக்கிழமை மாலை நடைபெற்றது. இதில் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் பங்கேற்று சிறப்பித்தார்.